கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம். பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலும் பர்னபா இரண்டு பேருமாய் இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயங்களிலே பிரவேசித்து யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாய் அங்கு பிரசங்கம் பண்ணினார்கள். அந்த நேரத்திலே அநேகர் பவுலையும் பர்னபாவையும் சேர்ந்து கொண்டு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை அவர்கள் விசுவசித்து அவர்கள் பக்கமாய் சேர்ந்தார்கள். அதிலே விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாய் ஜனங்களை எழுப்பிவிட்டு அங்கு பகை உண்டாக்கி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கினார்கள். அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியம் உள்ளவர்களாய் பவுலும் பர்னபாவும் அங்கு பிரசங்கம் பண்ணினார்கள் என்று நாம் வாசித்து அறிந்து கொள்ளப்படுகிறது. அல்லேலூயா. கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாக அங்கு பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் இக்கோனியா பட்டணத்தில் நடைபெற்றது. இதை கண்ட யூதர்களும் புறஜாதியாரும் இவர்கள் மேல் பகை கொண்டு இவர்களை கல்லெறியும்படியாக அங்கு தீர்மானம் பண்ணினார்கள். இவர்கள் அதை அறிந்து லிக்கோனியா நாட்டில் உள்ள பட்டணங்களாகிய லீஸ்திராவுக்கும் தெர்பேக்கும் அவைகளின் சுற்றுப்புறமுள்ள இடங்களுக்கும் ஓடி போய் அங்கு சுவிசேஷம் அறிவித்தார்கள். அல்லேலூயா. அந்த நேரத்திலே பவுல் அப்போஸ்தலன் அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே தான் லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்திருந்து பவுலப்போஸ்தலன் பேசுகிறதை மிகவும் கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. பவுல் பேசு பேசுகிறதை என்ன பேசுகிறான் என்பதை குறித்து பவுலப்போஸ்தலர் என்ன பேசுகிறார், இந்த மனிதன் என்ன பேசுகிறான் என்பதை குறித்து அவன் மிகுந்த கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே பவுல் இவ்வளவு கவனமாய் நான் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த மனிதன் சப்பானியா இருக்கிறதை அவன் உணர்ந்து அவனை உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இவனுக்கு உண்டென்று அறிந்து, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட அங்கு சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் என்று நாம் வாசித்து அறிய முடிகிறது. பவுலப்போஸ்தலன் அவனை பார்த்து, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்ற உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். ஹல்லேலூயா. ஒரு மிக பெரிய அற்புதம் அங்கு நடைபெற்றது. ஒரு மிக பெரிய அற்புதம். பவுல் சொன்ன மாத்திரத்திலே தேவனுடைய வல்லமை சப்பானியா இருந்த அந்த மனிதன் மேல் செயல்பட்டது. உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு பெரிய அற்புதம். அங்கு பார்த்திருந்த ஜனங்கள் எல்லாம் அதிசயப்படத்தக்கதாய் ஒரு பெரிய அற்புதம் அங்கு நடந்தது. பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபமெடுத்து வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனிய பாஷையிலே சத்தமிட்டு சொன்னார்கள். அல்லேலூயா. இது மனிதர்கள் அல்ல, இந்த அற்புதம் மனிதர்களால் நடைபெற்றது அல்ல, தேவர்களே மனிதர்கள் ரூபமெடுத்து இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக தான் இந்த அற்புதம் நடைபெற்றது என்பதை அவர்கள் அங்கு சொல்லி, பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடப்பித்தபடியால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அல்லேலூயா. பட்டணத்துக்கு முன்பே இருந்த யூபித்தருடைய கோவில் பூசாரி எருதுகளை பூமாலைகளை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக பலியிட அங்கு தீர்மானம் பண்ணி பூமாலைகளை எல்லாம் கொண்டு வந்து இவர்களுக்கு போட்டு அங்கு பலியிட மனதாயிருந்தார். ஹல்லேலூயா. இதை பார்த்த பவுலும் பர்னபாவும் தங்கள் சட்டைகளை கிழித்து கொண்டு சட்டைகளை கிழித்து கொண்டு தங்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் கிழித்து கொண்டு ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனிதர்கள். நாங்கள் தேவர்கள் அல்ல, நாங்கள் பாடுள்ள மனிதர்கள், உங்களைப் போல பாடுள்ள மனிதர்கள். நீங்கள் ஏன் எங்களை இப்படி செய்கிறீர்கள்? ஏன் எங்களுக்கு மன வருத்தத்தை நீங்கள் உண்டு பண்ணீர்கள் என்று சொல்லி, வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவனிடத்தில் நீங்கள் திரும்ப வேண்டும். இந்த அற்புதத்தை செய்தவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தான் இந்த அற்புதத்தை நாங்கள் செய்தோம். சப்பானியாய் இருந்த இந்த மனிதனுக்கு பெரிய அற்புதம் நடைபெற்றது. உண்மைதான், அது எங்களால் அல்ல, சர்வ வல்லமையுள்ள தேவனால் நடைபெற்றது. அதால் நீங்கள் எங்களிடத்தில் அல்ல திரும்ப வேண்டியது, நீங்கள் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார்கள் என்று வசனம் சொல்கிறார். அவர்களுடைய சொன்னார்கள், நீங்கள் எங்களிடத்தில் அல்ல, சர்வ வல்லமை உள்ள தேவனிடத்தில் திரும்புங்கள், ஜீவன் உள்ள தேவனிடத்தில் திரும்புங்கள். நீங்கள் வீணான இந்த தேவர்களை விட்டு ஒன்றும் செய்ய முடியாமல், உங்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல், உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய கூடாத, உங்களுக்கு எந்த உதவியும் நன்மை செய்யக்கூடாத எந்த விக்கிரகங்களை விட்டு, வீணான தெய்வர்களை விட்டு நீங்கள் விலகி வானத்தையும் பூமியையும் சர்வத்தையும் படைத்து சர்வத்தையும் தன் கைகளால் தன்னுடைய கிரிகளால் செய்ய வல்லமை உள்ள தேவனிடத்தில் திரும்புங்கள் என்று தேவனிடத்திற்கு திருப்பினார்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்று அநேகர்கள் கூட்டங்களை நடத்துகிறார்கள். அநேகர்கள் தங்களுடைய கூட்டங்களுக்கு வந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படும் பொழுதும் அங்கு தங்களுக்கு பக்கமாய் தங்கள் பக்கமாய் ஜனங்களை கூட்ட நினைக்கிறார்கள். சில ஊழியர்களுக்கு மாலைகளை கொண்டிடுகிறார்கள். இன்னும் சில ஊழியர்களுக்கு நாம் பார்க்கும் பொழுது மேள வாத்தியங்களால் பெரிய கனம் மகிமையும் செலுத்தப்படுகிறது. கனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியவர் நம்முடைய தேவன் ஒருவரே. அவரால் அன்றி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. சகலத்தை படைத்த தேவனிடத்தில் நாம் சகலத்தை படைத்த தேவனிடத்திற்கு நாம் ஜனங்களை திருப்ப வேண்டும். நம்மிடத்திற்கு அல்ல. கனமும் புகழும் மாட்சிமையும் மகிமையும் அனைத்தும் நம்முடைய தேவன் ஒருவருக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. நாம் ஊழியம் செய்வது தேவனுடைய நாம மகிமைக்காக மட்டுமே. ஜனங்களை நம் பக்கமாக திருப்பி அவர்களிலிருந்து காணிக்கைகளை பெற்றுக்கொண்டு நாம் வசதியாய் வாழ்வதற்காக அல்ல. நாம் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படியாக, தேவனுடைய மகிமையை குறித்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாய், சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் செய்கிற அற்புதங்கள் மூலமாய் அவர் மகிமைப்படும்படியாய் தேவனுக்கு மகிமையை கொடுக்க வேண்டும். ஊழியக்காரர்கள் யாராக இருந்தாலும் நாம் ஜனங்களை தேவன் பக்கமாய் நித்திய ஜீவனிற்கு திருப்பத்தக்கதாய் தேவனுடைய நாமத்திற்கு மகிமைக்கு சகலமும் அவருக்கே உரியது. தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படத்தக்கதாய் ஜனங்களை திருப்பி உலகமெங்கிலும் கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படத்தக்கதாய் நம் தேவனிடத்திற்கு தேவனிடத்தில் ஜனங்களை திருப்போம். தேவ நாமம் மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா. ஆமென்.